அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயம் பாடல் 1226. பிரணவ நெறி அப்படின்னா என்ன அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு ரொம்ப அழகாக விளக்க முற்பட்டுள்ளதாக உணர்கின்றேன். நாம் எவ்வாறெல்லாம் இந்த மாய உலகில் சிக்கியிருந்தாலும் ஓம் என்னும் அகர உகர மகர இந்து நாதங்கள் பொருந்திய பிரணவ மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது எல்லாமே அதில் அடங்கி விடுவதாக சொல்கின்றார்கள். குண்டலி சக்தியில் இருக்கக்கூடிய அந்த சக்தியானவள் சகஸ்திர சலத்தில் ஓம் என்று நாம் உணர்ந்து அழுத்தி ஓதி உணரும் போது அது கீழிருந்து மேல் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு உந்துதல் பயிற்சியாகவே இருப்பதாக இங்கே நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா. வணக்கம் கௌரி அம்மா.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஆதாராதேயம் பாடல் 1226 பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் வருகின்றது.
தானந்த மேலே தரும் சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொன் திருவுடு மோனையில் வைத்து மொழி தரு கூறது வானவையோமெனும் அவ்வுயிர் மார்க்கமே.
தானந்த மேலே தருஞ்சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொன் திருவொடு மோனையில் வைத்து மொழிதரு கூறது ஆனவை ஓமெனும் அவ்வுயிர் மார்க்கமே. என் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து பரசிவமாகவே ஆகிவிட்ட சாதகருடைய தலை உச்சிக்கு மேல் இருக்கின்ற பரவெளியில் பேரொளியாக வீற்றிருக்கும் சிவத்தின் தடைமுடியாக வருகின்ற ஒளிக்கீற்றுகளே பேரின்பத்தில் அசைந்து ஆடுகின்ற சக்தியாகவும் அவளது தூய்மையான பொன் போன்ற திரு உருவமாகவும் இருக்கின்றது. இவர்கள் இருவரையும் முதன்மையாக வைத்து ஓதுகின்ற அனைத்து மந்திரங்களுக்குள்ளும் சரிசமமான பாகமாக இருப்பது அனைத்துமாகிய ஓம் எனும் பிரணவ மந்திரமாகும். இந்த பிரணவ மந்திரத்துக்குள் அடங்கியிருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் இறைவனை நோக்கி சென்று அடைகின்ற வழியாகவே அதுவே இருக்கின்றது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இன்னொரு பிரதியில தேவாரம் .org என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம்.
ஆதிசக்தி யோகியரது உச்சியிலும் அதற்கு மேலுள்ள 12 அங்குலமாகிய நிராதாரத்திலும் குண்டலினி சக்தியோடு அவைக்கு முன் வளாம்படி வைத்து சொல்லப்படும் உயர்த்தி பிரணவ நிலையிலே பிரணவ யோக நெறியாகும். தன் குறிப்புரையாக தான் என்றது மேலே போந்த ஆதிசக்தியை, அந்தம் முடி தலை, தலைக்கு மேல் உள்ள நிராதாரத்தையே இங்கு சிகை என்றார். அந்தமும் அதன் மேலே தரும் சிகையும் ஆகிய இவற்றுடன் ஆனந்த மோகினியாம் திருவோடு மோனையில் ஆக வைத்து மொழிதரு கூறு என்க. தரும் சொல்லப்படுகின்ற அசுத்தமாயாகிய மோகினி என்று பிரிந்ததற்கு குண்டலினியை ஆனந்த மோகினி என்றார். பொன் திரு பொன் போல சிறந்த சக்தி. மோனை எனினும் முதல் எனினும் ஒக்கும். கூறு என்பது தொகையால் ஒன்றாகலின் கூறது என்றார். அது பகுதி பொருள் விகுதி. உயிர் மார்க்கம் என்பது உயிர்ப்பு நெறி, யோக நெறி. யோக நெறிகளுள் குண்டலினியை பொதுவே செயற்படுத்தலும் அவளை பிராசாத முறையாய் காணுதலும் ஒன்றின் ஒன்று ஏற்றமாவன என மேலெல்லாம் கூறி வந்தவற்றோடு பிராசாத கலைகளை ஆதிசக்திக்கு பொருந்திய இடமாக வைத்து செய்யப்படுதல் மிகச் சிறந்ததாதல் இதனுள் கூறப்பட்டதாகும். இதனால் சக்தியை அடைதற்கும் பிரணவ கலைகளில் அவையேயாய் கலந்து அவற்றை செயற்படுத்துபவள் சக்தி என்பதை உணர்ந்து செய்யும் சக்தி யோகமே மிக மேலானதாதல் என்று கூறப்பட்டது அப்படின்னு இதுக்கான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. கௌரி அம்மா வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1226. தானந்தம் மேலே தரும் சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொன் திருவோடு மோனையில் வைத்து மொழி தரு கூறது ஆனவை ஓம் எனும் அவ்வுயிர் மார்க்கமே. Shakti is the way as well as the goal. She is inseparable from Shiva. Chanting Om in single pointed concentration, coupled with the adoration of Shakti, crowns the soul with deliverance. நம்ம உச்சந்தலைக்கு மேல அந்த வெளியில வந்து ஆனந்த மோகினியாக சிவத்துடன் கலந்திருக்கும் சக்தியை நினைத்து முதன்மையாக வைத்து, அந்த முதன்மையாக வைத்து ஓம் என்ற மந்திரத்தை கூறுவதே உயிர்களின் மார்க்கமாக இங்க பார்க்கறாங்க. இதுல அந்த மோனையில் வைத்து அப்படிங்கிறது வந்து இங்க முதன்மையாக இப்ப ரத்னகுமார் ஐயா கூட சொன்னாங்க, முதலாக வைத்து. அப்ப அவங்கள நினைச்சு கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஓம் என்ற மந்திரத்தை சொல்லணும்னு சொல்றாங்க. நேற்று அழகேசன் ஐயா பகிர்ந்த அந்த மீனிங்ல கூட வந்து மோன நிலையில்ன்றது மாதிரி இருந்தது. மௌனம்னா மௌனமா, மௌன நிலையில்னா இல்லை, எந்த பார்வையில பார்த்தாலும் இங்க திருமூலர் நமக்கு உணர்த்த வர்றது வந்து ஓம் என்ற மந்திரத்தோட ஸ்பெஷாலிட்டியை தான் நம்ம இங்க சொல்ல வர்றாங்க. ஏன்னா இந்த மந்திரங்கள் எல்லாமே உணர்றது தான். நம்ம சும்மா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அதை இது பண்றதுக்காக நம்ம அதை சேர்ந்து உணர்றதுக்காக தான். எப்படி நந்தியம்பெருமான் உணர்த்தியதையும் திருமூலர் உணர்ந்ததையும் நமக்கு நாம என்ன உணரணுங்கிறதையும் நமக்கு அக்ஷரங்களாக கொடுத்ததுதான் திருமந்திரம். ஆக நம்ம என்ன உணர்றோம், இவர் இந்த பாடல் மூலமா நமக்கு என்ன உணர்த்த வராரு அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா நமக்கு அந்த ஓம் என்ன மந்திரம் தான். அதுல அது நிறைய நிறைய எதை வச்சு வார்த்தைகள்ல அவர் உணர்ந்தது. இப்ப ஆனந்த மோகினியெல்லாம் நம்ம உணர்ந்து பாக்குறதே எங்க யோசிக்க முடியாத விஷயமா இருக்கு. நமக்கு சகஸ்ரதலத்துக்கு மேல ஆனந்த மோகினியாக நாம இந்த பாட்டை உணர்ந்து பார்க்கணும்னா அதுக்கு நம்ம இன்னும் நல்ல பயிற்சி எடுக்கணும். அந்த உணர்வோட அந்த நிலையில நின்று இந்த பாட்டை பார்க்கணுங்கிறது எல்லாம் முடியுமா என்னன்னு தெரியல. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்னா அந்த ஓமன மந்திரம் தான் முக்கியன்றத உணர்த்துறாருன்றத அட்லீஸ்ட் நம்ம அதையாவது எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட நிலையில இருந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த ஓம் என்ற மந்திரம் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதுல வந்து இறைவனை அடையிறது, இறைவனை அறிவை அறிவது தான் அதோட பொருள்னு பார்த்துருக்கோம். சிவத்தோட கலக்கிறது தான் நம்மளோட இந்த உயிர்கள் வந்ததே வந்து நம்ம அந்த அறிவோட சேர்றதுக்கு தான். இந்த உலக வாழ்க்கையில இருக்க அந்த அறிவில்லாத விஷயங்கள்ல நம்ம கவனத்தை வச்சிட்டு இல்லாம நம்ம அந்த பேரறிவான அறிவை சென்று அடைவது தான் நம்மளோட இது. உயிர்களுக்கான உயிர் வந்து இறைவனை அடைவதற்கான வழி என்னன்னு பார்த்தா அந்த ஓம் எனும் மந்திரம் தான் சொல்றாங்க. அந்த ஓம் என்ற மந்திரத்தையும் நம்ம உணர்வோட சொல்லும் போது இன்னும் வந்து அதுக்கு பிளஸ்ஸா இருக்கும். எப்படின்னா அந்த ஓம் என்ன மந்திரமே என்ன, நான் சிவத்தை அடையிறேன், பேரறிவை அடையிறேன், பேரறிவை நான் உணர்றேன். உணர்றது மூலமா தான் நம்ம அடைய முடியும். சில சித்தர்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க பாட்டுல வந்து கருவுல நான் இவ்வளவு வருஷம், நான் இத்தனை நொடிகள் இருந்தேன், இத்தனை வருஷம் இருந்தேன்லாம் சொல்றாங்க. அதாவது இத்தனை வருஷம் இல்லை, இத்தனை நொடிகள், இத்தனை நிமிஷங்கள்லாம் கணக்கு வச்சு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்களோட விழிப்புணர்வு வந்து பெருசா இருந்திருக்கும். அவங்க கருவுல இருக்கிறது கூட அவங்களால அதை கணக்கு பண்ண முடிகிற அளவுக்கு அவங்களோட பேரறிவா இருந்திருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த அறிவை போய் சேரணும் அப்படிங்கிறது தான் உணரணும்னு நான் நினைக்கிறேன். நான் பேசுறது வந்து நான் வந்து என் நிலைமையில இருந்து தான் பேசுறேன். அதனால இது மற்றவங்களுக்கு வந்து அது சேருமான்றது தெரியல. நம்மளும் அதை போய் சேரணுங்கிறது தான் நான் பாக்குறேன். இப்போ ஓம்ன்றது வந்து இப்போ நான் சிவத்தை உணர்ந்துட்டேன்னா, ஓம் நான் மந்திரம் சொல்லும்போது நான் சிவத்தை உணர்றேன்ற உணர்வோட அதை சொல்றேன். நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லவும் ட்ரை பண்ணிட்டு அதுதான் நான் பண்றேன். ஓம் சொல்லும் போதே நான் எனக்குள்ள இருக்கிற சிவம் வந்து மேல இருக்கிற சிவத்தை போய் அடைஞ்சு நான் அந்த பேரறிவாக இருக்கிறேன்ற மாதிரி, நான் ஏற்கனவே அடைஞ்ச நிலையில இருக்கிறேன்னா நான் அந்த அதோட கலந்து இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். அதுக்கும் மேல போனோம்னா அந்த ஓமன்ற இதுவுமே நின்று இது இன்னும் கலந்து போய் மௌன நிலையாவும் மாறுது. அப்ப அந்த ஓமென்ற இதுக்கும் நம்மளோட உணர்தலுக்கு தகுந்த மாதிரி அதோட பொருளும் மாறதான் செய்யுது. அப்ப அவங்க அவங்களோட உணர்தலுக்கு தகுந்த மாதிரி அவங்க உணர்ந்து அதை ஓதும் போது கண்டிப்பா எல்லாருமே நம்ம இறைவனை போய் சேரலாம் அப்படிங்கிற ஓமோட ஸ்பெஷாலிட்டியை எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கிறாங்க. முருகர் சொல்லியிருக்கிறாரு, சிவத்துக்கே ஞாபகப்படுத்தியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க, அருணகிரிநாதர் அதோட பொருளை சொல்லியிருக்கிறாங்க. நிறைய முதன்மையா இருக்கிற மந்திரமும் ஓம் தான், மூல மந்திரமும் ஓம் தான். ஆனா அதை எல்லாரும் அதை உணர்ந்து ஓதணும். உணர்ந்து ஓதி எல்லாருமே அந்த பேரறிவை அடையணும். பேரறிவை அடைஞ்சு இந்த உலக உயிர்கள் எல்லாருமே அதை நோக்கி மனிதர்களா இருக்க அட்லீஸ்ட் நாமளாவது அதை இதெல்லாம் படிச்சு இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இதை வெறும் வார்த்தைகளாக இல்லாம அதை நம்ம பயிற்சிக்கும் கொண்டு வந்து உணர்தலுக்கும் கொண்டு வந்து அதை உணர்ந்து ஓதி இறைநிலை அடையணும்னு இறைவனையே வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி கௌரியம்மா. ஒரு சத்தியநாராயண சொல்லுவாரு எப்பவுமே, அவரவர் புரிதலுக்கே விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி. நிச்சயமா இங்க வர ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட உணர்தலுக்கு தகுந்த மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க. நீங்க உங்களுடைய உணர்தலுக்கு தகுந்த மாதிரி பேசுறீங்க. அது சில நேற்று முந்தா நேற்று நீங்க பேசும்போது பேசுனது அது கூட அர்த்தம் நிறைய கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். தெரியுமா பேசுனாங்க, நீங்க கேளுங்க நல்லா இருக்கும். அந்த மாதிரி உங்களோட புரிதலுக்கு நீங்க தகுந்த மாதிரி பேசுறீங்க. அது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப உபயோகமா தான் இருக்கும். தொடர்ந்து பேசுங்க. நன்றி. கிருத்திகாமா வாருங்க.
விந்தியம்மா முடிச்சிட்டுமே, நான் ஒரு 2 மினிட்ஸ்ல ஜாயின் பண்றேன்.
நன்றி, நன்றிங்கம்மா. விந்தியாமா வாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1226வது திருமந்திரம், ஓம் எனும் மார்க்கம். திருமந்திரம். தானந்த மேலே தருஞ்சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொற்றிருவொடு மோனையில் வைத்து மொழி தரு கூறது ஆனவை ஓமெனும் அவ்வுயிர் மார்க்கமே.
தானந்த மேலே தருஞ்சிகை தன்னுடன். இதன் பொருள், உடம்பின் மேல் உச்சி தலையில் இடம்பெற்றுள்ள சகசிர தளத்தில் ஆனந்த மோகினி அம்பொற் திருவோடு ஆறுயிர்களுக்கெல்லாம் ஆனந்தமான இன்ப மகிழ்வினை அருளுகின்ற பராசக்தி பொன்னொளி சிந்தும் சிவத்துடன் கூடி மௌனமாக நின்று உபதேசிப்பது ஓம் என்னும் பிரணவ மார்க்கம். மார்க்கம் என்றால் நெறி, மார்க்கம் என்றால் வழி, உயிருக்கு உறுதுணையான மார்க்கம். மோனை என்ற சொல்லின் பொருள் மௌனம். மொழி தரு கூறு, இதன் பொருள் விளக்குகின்ற தன்மை. கழக வெளியீட்டில் நுட்பமான விளக்கம் தந்துள்ளார் உரையாசிரியர். முடிவின் கண்ணும் மேலாக விளங்கும் அம்மை உயிரெழுத்துக்கு உயிர்ப்பு நல்கும் சிகையாகிய நாதத்துடன் பேரின்பம் தரும் அன்பியாவள். அன்பி என்ற சொல்லின் பொருள் மோகினி. அழியாத திருவடி செல்வத்துடன் முதற்கண் வைத்த முதல்வியாவள். சொல்லப்படும் கூருடையதானவை ஓம் எனும் எழுத்தாம். அவ்வெழுத்தின் வழி பயில்வார் உயிர் மார்க்கம் செல்பவராவர். மோனையில் என்ற சொல்லின் பொருள் முதலில் என்று அர்த்தமாகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி இந்தியாம்மா. கிருத்திகாம்மா, நேத்து நீங்க பேசும்போது சொன்னீங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதிலாக சொன்னீங்க. அதாவது அந்த உணர்ந்து குண்டலினி சக்தி உணர்ந்து அதை மேல எழும்பிடுச்சுங்கிறத உணர்ந்து வர்றதுங்கிறது ஒரு சிறப்பானது, அதை உணராதவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நேற்று ஒரு விளக்கம் கொடுக்கும்போது சொன்னீங்க. அப்படி அந்த மாதிரி அது குண்டலினி சக்தி மேலே எந்திரிக்கிற மேலிருந்து போகுது அப்படிங்கிறத உணராத நிலையில இருக்கிறவங்க எந்த மாதிரி இருப்பாங்க? அது என்ன மேல போயிருக்கும், அது எந்த மாதிரி இருப்பாங்க? இப்ப கௌரியமா பேசும்போது கூட கேட்டாங்க, ஓம் எனும் மந்திரம் நம்ம உணர்ந்து சொல்லணும். அது உணர்ந்து சொல்லும் போது அது குண்டலினி மேல இருந்து வாய்ப்பா இருக்கும், அது உணர்ந்து சொல்லணும் அப்படின்னு. அப்ப உணர்ந்து சொல்லாம சாதாரண ஒரு இதா ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு இதோட இதை போறப்போ ஒரு இதா சொல்லிட்டு இருக்காங்க, அதை உணர்ந்து சொல்லாம ஒரு இதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுக்கான பலன் வந்து இருக்கும்போது குண்டலினி மேல எழுதுறது தெரியாம அவங்களுக்கு இருக்கும். நேற்று நீங்க சொன்னதை கேட்டுக்கேன். அது அந்த நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாருங்க.
இப்போ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ ஓம் என்பதை உணராமல் எங்கனம் சொல்வது அப்படின்னா, நம்ம நார்மலா எல்லாரும் தான் பிரணவம் சொல்றோம் இல்லைங்களா? அப்போ அது சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப கூட நம்ம சொல்றோம். அப்போ அந்த அந்த உடல்ல எங்க தொடருது, எங்க என்ன விதமான மூச்சு எப்படி போகுது, முதல்ல நம்ம மூச்சே ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா யாராவது உணர்ந்துக்கிறோமா அப்படின்னு கேட்டா எத்தனை பேர் அந்த மூச்சை வந்து உணர்ந்து விடுகிறோம்? உணர்றது இல்ல. நம்மளே உணர்றவங்களே எத்தனை எல்லா சந்தர்ப்பத்தையும் உணர்ந்து விடுகிறோமா? இல்ல எல்லா சந்தர்ப்பத்திலையும் அது வாட்டு மூச்சு வாட்டு ஓடிட்டே இருக்கு. நம்ம பேசுறோம், சிரிக்கிறோம், உணர்றோம், நடக்கிறோம். ஆனா தியானத்துல உட்காரும்போது மாத்திரம் மூச்சு கவனிப்பாங்க. அப்படி இல்லாம எல்லா செயலையும் எப்படி மூச்சு கவனிக்கிறாங்க நமக்கு தெரியும். இது இயல்பா நடக்கிறது இல்லைங்களா? அது மாதிரிதான் பிரணவம் சொல்லும்போது நம்ம வந்து தியானத்துல உட்காரும்போது ஒரு சில சமயம் பிரணவத்தை ரொம்ப உணர்ந்து சொல்லுவோம். அது எங்கெங்கெல்லாம் தொடருது, எப்படி நம்மளுடைய மூச்சோட இணைந்து போகிறது, அது மேல போய் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துறது, இதெல்லாம் பார்த்து சொல்லுவோம். இது வந்து பிரணவத்தை உணர்ந்து சொல்லுதல் அப்படின்னு. இதை வந்து தியானத்துல இருக்கும்போது மாத்திரம்தான் பண்றோமா, இல்ல இந்த அதனுடைய ஒரு கூறு தான் இந்த ஹம்ச மந்திரம்னு சொல்லக்கூடிய சோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரம் வந்து நம்ம மூச்சோடு இணைந்தது. அப்ப அதுல இருந்து எங்க நம்ம பிரணவத்திற்கு செல்கிறோம், இதுவும் ரொம்ப சூட்சுமமான ஒரு இது. இதெல்லாம் வந்து சொன்னா புரியுது இல்ல? இப்ப இது அதே மாதிரி இந்த குண்டலினி சக்தியினுடைய எழுச்சி என்பது நிறைய பேருக்கு உணர்ந்து செய்வாங்க, எழும்பணும்னு செய்வாங்க. ஆனா ஒரு சிலருக்கு பை ஆக்சிடென்ட் வந்துரும் மேல. இதுல ரெண்டு வகை இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்க, ஒண்ணு வந்து தன்னிலை பிறழ்ந்தவங்களா மாறிடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து எத்தகைய எழுச்சி நடந்தாலும் அவங்களுக்கு புரியாது, தன்னிலை பிறழ்ந்துடுவாங்க. அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது. இது ஒரு வகையான புரிதலற்ற தன்மை. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இன்னொரு ஒரு குரூப் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்க, அவர்களுக்கு வந்து ஒரு புரிதலே இருக்காது. ஏதோ ஒரு பக்தியில இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஒரு விதமான பயிற்சியில இருப்பாங்க. இந்த சாமி ஆடுறவங்களை யோசிச்சுக்கோங்களேன், எளிதா புரியணும்னாக்க உணர்வு நிலை மேல எழும்பும். அப்போ வந்து வெளிப்படுத்திடுவாங்க, இது ஏன் நடக்குது, இதை எங்க நாம் வந்து முறையாக செய்வது. உடுக்க சத்தம் கேட்டா ஒரு சிலருக்கு அப்படியே ஆடும், ஒரு சிலருக்கு வேற ஒரு சில சத்தங்கள் கேட்டானா அந்த மாதிரி இந்த தாரை தப்பட்டை மேளம் நாதஸ்வரம் இதெல்லாம் கேட்டா உடம்பு நல்லா அப்படியே தன்னால் ஒண்ணு சொல்லுவாங்க, நான் அழுவேன், நாதஸ்வரம் கேட்டா நான் அழுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு மேல சத்தம் ஆகாது, ஆனா எனக்கு என்னமோ பண்ணும். இதெல்லாம் தான் உணர்வற்று இருப்பது. இது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு இருக்கா. She was very close to me, she is very close to me. அவ என்ன பண்ணுவான்னா, என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஆனா அவ சொல்ற விஷயங்கள் எல்லாம் அவ சொல்லுவா, என்னமோ பண்ணுச்சுமா, எனக்கு அழுகழுகையா வந்தது, நான் கண்ணை மூடி உக்காந்துருந்தேன், நான் சாமி முன்னாடிதாம்மா உக்காந்துருந்தேன், ஆனா என்னமோ இது இது நடந்தது, அது நடந்தது, இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு, நான் இது பார்த்தேன் அது பார்த்தேன். குண்டலினி எழும்பி மேலே செல்லும் பொழுது, தன்னுடைய மனமும் செல்லும் பொழுது ஒரு விதமான உணர்வு நிலை எழும்பும். அதை அவ காட்சியா பார்ப்பான். என் முன்னாடி இப்படி இருந்தது அப்படி இருந்தது, அத்தகைய காட்சி முறைகளை அவள் வந்து கண்ணால பார்ப்பான். அப்போ நமக்கு புரியும் அவ உணர்வு நிலை எங்க இருக்கு, எதனால இதெல்லாம் பார்க்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவளுக்கு புரியாது. ஆனா ரொம்ப உலகியலா இருப்பா. யார் மேலேயாவது ரொம்ப பக்தியா இருப்பா, இல்லைன்னா அவ்வளோ ஒரு குழந்தைகள் மேல ஒரு கோவம், ஒரு உறவுகள் மேல இருக்கக்கூடிய கோவம், ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும் அவளுக்கு. ஆனா அவளுடைய நிலை வந்து ரொம்ப உன்னதமான நிலை. அதை உணரணும், உணர்ந்தாதான் அந்த நிலைக்கு வந்து பிரயோஜனம். ஸோ அதெல்லாம் தான் நம்ம சொல்றது. இது ரொம்ப பெரிய டாபிக். ஒரு நான் வந்து சொல்லியிருக்கிறது ஒரு 3-4 வகை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் இருக்காங்க மனிதர்கள் எப்படி அந்த உணர்வு குண்டலினி மன உயர்ந்திருப்பவர்கள், ஆனா அதை பத்தின அறிவு இல்லாம, அறிவுன்னு சொல்ல மாட்டேன், உணர்தல் இல்லாம, அதை பத்தின ஒரு தெளிவு இல்லாம இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வகைகள் இருக்கு. ஏன்னா பார்க்கிறோம், ஒரு ஒருத்தரை பார்க்கும் போதே நமக்கு தெரியும். அந்த மாதிரியான விஷயம்தான் இது. சரி, இந்த மந்திரத்துக்கு போயிடலாம். 1226. தானந்த மேலே தருஞ்சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொற்திருவோடு மோனையில் வைத்து மொழி தரு கூறது. அப்போ மோனையில வைத்து மொழி தரக்கூடிய எத்தகைய மோனை? மோனைனா மேலே இல்ல, மோனையில இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மோனையில் வைத்து மொழி தரக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்துல வைத்து மொழி தரு கூறு. அப்போ அந்த மொழி தரு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பிரணவத்தை வந்து நம்ம ரெண்டா பிரிப்போம், சமஷ்டி வியட்டின்னு ரெண்டா பிரிப்போம். இதுல வந்து வியஷ்டி பிரணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா நமக்குள்ளே இருந்து எழும்பக்கூடிய பிரணவமானது மேலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரணவத்தோடு கலந்து நமக்கு தரக்கூடியது. அதான் மொழி தரு கூறு. மொழி இங்கிருந்து எழும்பக்கூடிய மொழி இல்ல, மொழி தரு கூறு. எங்கே வைத்து? மோனையில் வைத்து. மோனையில யார் இருக்காங்க? தருஞ்சிகை தன்னோட சிகைனா என்னன்னு நம்ம பார்த்தோம். இந்த சிகைக்கு வந்து நம்ம நிறைய கவிழ்ந்த சகசிர தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னொரு இடத்துல அதை வந்து நாகம்னு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துல தான் அந்த மேலே தருஞ்சிகை தன்னுடன் ஆனந்த மோகினியாம் பொற்திருவோடு. அப்ப அந்த நம்ம பார்த்திருக்கோம் இறைவனுக்கு பொன்னாலான அந்த கிரணங்கள் உடையவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். தேவி வந்து பொற் கிரணங்களை சிகையாக அணிந்தவள் அப்படின்னு ஒரு 3-4 பாடல் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இவள் அவங்க அந்த இடம் சொன்னாங்க. அந்த மோனைங்கிறது எந்த இடம் அப்படின்னு அந்த சிவசக்தி ஐக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில அங்கே ஆனந்த கூத்தாடக்கூடிய அந்த இறைவனுடைய திருவம்பலத்தில் பொன்னம்பலத்தில் வைத்து மொழிதரு கூறு. அப்ப அங்கே கிடைக்கக்கூடிய அந்த மொழி, அப்ப இங்கிருந்து எழும்பக்கூடிய அந்த ஒலி அங்க இருக்கக்கூடிய அந்த பிரணவத்தை எடுத்துக்கொள்ளும். வானவை யோமெனும் இவ்வுயிர் மார்க்கமே அப்படின்றாங்க. அப்போ இந்த உயிர் சென்றடையக்கூடிய அந்த மார்க்கம். அப்போ இங்கிருந்து எழுப்பக்கூடியது என்னது? ஓம் தான். ஓம் எனும் இவ்வுயிர் மார்க்கமே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இங்கிருந்து ஓம் என்பதன் மூலமாகவும் நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வேஷ்டி பிரணவத்தை வந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். அங்கே பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஒலி ஆற்றலை அப்படிங்கிறது தான் ஒரு பொருள். ஆனா இந்த இடத்துல நம்ம இன்னும் ஒரு விஷயமும் பார்க்கிறது உசிதமா இருக்கும். ஏன்னா இந்த மொழி தரு கூறது அப்படின்னு மோனையில் வைத்து மொழி தரு கூறது ஓமெனும் இவ்வுயிர் மார்க்கமே அப்படிங்கும்போது இந்த மொழி தரு கூறும் நம்ம பிரணவமா பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல ஆ ஊ மா அப்படின்னு நம்ம பிரிச்சுட்டு அந்த ஆ ஊ மாவை ஒன்ன வந்து சிவமாகவும், ஊ என்பதை சக்தி பிரணவமாகவும், மேல என்பது இந்த உயிரோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவினுடையதாகவும் வைத்து மேல வச்சு பண்ணுவாங்க. இது ஒரு விதமான பயிற்சி முறை. அப்போ அத சொல்றதாகவும் நம்ம வந்து இந்த மந்திரத்தை புரிஞ்சுக்கலாம். இது எல்லாம் தாண்டி நம்ம வந்து இங்க இருக்கும் பொழுதுதான் இந்த ஆ ஊ மா எல்லாம் இந்த உடலோடு இருக்கக்கூடியது. அப்ப இங்க மோனையில் வைத்து மொழி தரு கூறு அப்படிங்கும்போது அதுல இருக்கக்கூடிய மகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இகாரம்னு சொல்லுவோம் நம்ம, அந்த ஒரு ஒரு பிரணவம் தான் அதுவே பயிற்சி முறையா செய்யறவங்களும் இருக்காங்க.
இட்லி பார்சல்.
அது என்ன மகாரத்தில் இருக்கக்கூடிய இகாரம் அப்படின்னாக்க இம் என்கின்ற அந்த ஒற்றை சில ஒரு ஒரு நாதம் சப்தம் இருக்கு பாத்தீங்களா?
எவ்வளோ?
நீங்க ஆழ்ந்து செல்லும் போது உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த ஆ ஓ மா போயிடும், ஆ ஓ மா ஆ ஓ போயிடும். அந்த ஒரு இம் என்கின்ற அந்த ஒத்தை சப்தம் தான் நம்மை சுற்றி இருக்கும். நீங்க இதை வந்து நிறைய இடங்கள்ல உணர்ந்து கொள்ளலாம். இந்த காடுகள்ல போகக்கூடிய அந்த சில்வண்டுகளினுடைய சத்தத்தை நீங்க ஆழ்ந்து பாத்தீங்கன்னா உங்களால ரொம்ப எளிதா உள்ள போயிட முடியும். இந்த இரவுல நீங்க வெளியில வந்து உட்காந்துட்டு அதை கேட்கணும். அதை கேட்டு உள்ள போகும்போது நம்மால் மிக எளிதாக அந்த மோனையில் மொழிதரு கூறி ஆழ்ந்து விட முடியும். பொதுவா இதை வெளியில சொல்ல மாட்டாங்க, ஆனா இன்னைக்கு என்னமோ சொல்லணும்னு இருக்கு, என்கிட்ட இருந்து வந்திருக்கு. உணர்ந்து பாருங்கள். இந்த ஓமினுடைய அந்த ஒட்டுமொத்த இதுவும் எதுல இருக்கு அப்படின்னாக்க அந்த சொன்ன அந்த இம் என்கின்ற அந்த இதுல இருக்கு. நீங்க அதை சொல்லும் போது உடல்லையே அது அந்த நீங்க சொல்லி பாருங்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு சத்தமா கூட சொல்லி பாருங்க. இந்த உடல்ல இருக்கக்கூடிய அதிர்வுகள் முழுவதுமாக மாற்றும். அதை சொல்லக்கூடியது அந்த மோனையில் வைத்து மொழிதல் கூறு அப்படிங்கிறது அதுதான். அந்த அதை சொல்ல அதற்கு ஆரம்பமாக இருக்கக்கூடியது என்னது அப்படின்னா ஓம் எனும் இவ் உயிர் மார்க்கம். இந்த உடலில் எழும்பக்கூடிய அந்த பிரணவம் மேலே இருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சி பிரணவத்தை நமக்கு காட்டுகிறது அப்படிங்கிறதுதான். அந்த மோனையில் இருக்கக்கூடியது எங்கிருந்து வருது அப்படின்னா அது அங்க யார் இருக்கா? இறை பரம்பொருள் ஓடு கூடிய அந்த ஆனந்த மோகி இருக்கிறார். மோகம் அப்படிங்கிறதுக்கு நேற்று பொருள் பார்த்தோம். அத்தகைய ஒரு அற்புதமான இடத்துல நம்ம ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை, ஒரு பயிற்சின்னு சொல்றதோட ஒரு ரிசல்ட் சொல்ல முடியாது திருமந்திரத்துல இந்த அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வணக்கம் சொல்லி என்னுடைய பகிர்வுரை நன்றி.
ஐயா, இன்னைக்கு குரூப்ல ஒன்று வந்ததை சொல்லலாம்னு நினைக்கிறேன், சொல்லட்டுங்களா?
ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கடவுளை பத்தி ஆரஞ்சு பழமும் நாரிய நாத்திகனும் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் வந்தது. கடைஞ்செடுத்த நாத்திகன் வந்து மேடையில இருந்துட்டு ரொம்ப பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவன் அந்த கட்சிக்காரங்களா ரொம்ப பொறுமையா புகையிறாங்க. இவன் வந்து கடவுள் இல்லை, மதம் இல்லை, வேதம் இல்லை, புராணம் இல்லை, எல்லாம் வயிற்று பொழப்புக்காக செய்யறாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பேசி மக்கள் ரொம்ப கூடியிருந்துட்டு கடவுளும் இல்லை கத்திரிக்காயும் இல்லை அப்படின்னு முடிக்கிறான். அதெல்லாம் கேள்வி கேட்டுட்டீங்க, யாராவது கேள்வி கேட்கணும்னா வரலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லாரும் தெரிஞ்ச குடிக்காரன் ஒருத்தன் வந்தானா, வந்து மேலே வந்துட்டு ஒரு வாழைப்பழத்தை இது ஆரஞ்சு பழத்தை எடுத்து உரிச்சானாம். சீக்கிரம் கேள்வி கேளு அப்படின்னு நானா நாத்திகன். சொலைய ஒழுங்கா பொறுமையா உரிச்சு தின்னுக்கிட்டு பொறு பொறுன்னு முடிச்சுட்டு பழம் எப்படி இருக்குன்னு கேட்டானா. தின்னு முடிச்சுட்டு பைத்தியக்காரனு, பழத்தை தின்னது நீனு, நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நானா ரொம்ப ஆவேசமா. அப்பதான் இவன் சொன்னானா, கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவரின் ஆற்றல் என்ன, அதெல்லாம் நீ பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு பார்த்தா தானே உனக்கு தெரியும். இப்ப நான் சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தினோட சுவையை பத்தி உன்னால் தெரிஞ்சிக்க முடியாத போது பல ஆயிரம் வருடங்களாக நம் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்டு நமக்கு வழிகாட்டி பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்ற கடவுளை இல்லை என்று எப்படி சொல்வாய்? அனுபவித்து ருசித்து பார்க்காமல் ஏன் உளறுகின்றாய் அப்படின்னு அவன் சொன்னதாகவும் கூடியிருந்த மக்கள்கள் ஆரவாரம் செய்தார்கள். அப்ப சுகமே ருசி, சுவையே சிவம், மனமே சிவம், உண்மையே சிவம், அன்பே சிவம், அனுபவி சிவத்தை அனுதினம், ஆணில்லா ஆனந்தத்தை அதுவே ஓம் சிவய ஓம் அப்படின்னு படித்ததில் பிடித்ததுன்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. அது இன்னும் மந்திரத்துக்கு அதுக்கும் ஒத்து வருவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. தளத்தை நிறைவு செஞ்சிருங்க ஐயா.
நன்றிங்க, நன்றி அழகு. நேரம் கருதி நிறைவு செய்து கொள்ளலாம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிட்டு என்றும் காலை எழுந்து கருத்தறிந்தோதிரின் ஞானத் தலைவனை நன்னுவர் என்று என்றும் கூறிய திருமூலரின் கூற்றுக்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும்.